என்பதன் பொருள் அமைகிறது. தொடர்வது மயூராதி ரூடம்பஜே என்ற சொற்றொடராகும். மயில் வாகனத்தில் அமர்ந்திருப்பவரை நான் வணங்குகிறேன் என்கிறார். மயில் என்ற உபாதியில் மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற சைத்தன்யமாக முருகப்பெருமான் விளங்குகிறார். மயில் என்பது ஜீவாத்மாவை குறிக்கும். மயிலை ஆள்பவர் பரமாத்மா. மயூர அதிரூடம் மயில் மீது வீற்றிருப்பவனை நான் வழிபடுகிறேன் என்பதாகும். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனம் நாறும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டு எரிவோனே வீரம் கொள் சூரர்க்கும் வீரம் கொள் சூரர்க்கும் குலகாலா. நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே என்று போற்றிப் பாடுகிறார் அருணகிரிநாதர். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே என்று ரூபத்தில் தொடங்கி நாலந்த வேதத்தின் பொருளோனே என்று தத்துவத்தில் முடிக்கிறார். தொடரும் சொற்றொடர் மனோகாரி தேகம்பஜே.